இப்போ பார்த்தோன்னா காவேரியோட அம்மா வந்து என்ன செய்றாங்கன்னா, பயங்கரமாக நம்ம விஜயை கவனிப்பாக பயங்கரமாக கவனிக்கிறாங்க. அவருக்கு தேவையான சமையல்லாம் கேட்டு செய்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அவருக்கு வந்து இந்த புதினா கொத்தமல்லிலாம் போட்டு சட்னி வச்சா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்றாங்க. அவருக்கு என்ன தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, எல்லா சட்னி வச்சிடலாம், அதோட பூரியும் சேர்த்து செஞ்சுக்கலாம், அந்த பூரிக்கு குருமா வச்சிடலாம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி வந்து வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த டயத்தில் கங்கா வந்து சொல்கிறாங்க, அம்மா இவருக்குமேவே இட்லியோட மட்டன் கிரேவி வச்சா அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி அம்மா சொல்கிறாங்க, இல்லடி நம்ம குமரன் தம்பிக்கு எப்போ வேணுமோ செஞ்சுக்கலாம், இப்போ விஜய் தம்பி இப்போ தானே வந்திருக்காரு, அவருக்கு பிடிச்சதை நம்ம செய்யலான்றாங்க. கங்கா வந்து கொஞ்சம் லைட்டாக கோவப்படுற மாதிரி ஆயிட்டாங்க. குமரன் வந்து வந்தோடனே கடைக்கு போயிட்டு வர சொல்கிறாங்க, மட்டன் எடுக்க போகணும் அப்படின்றாங்க. அந்த டயத்தில் கங்கா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் கடைக்கு போயிட்டு வர ரொம்ப நேரம் ஆகும், அதுக்கடுத்து எப்படி நீங்கள் தப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்மே, நமக்கு நம்ம வேலை முக்கியங்க, நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே விஜயும் நம்ம காவேரி அம்மாவும் வாக்கிங் போகிறாங்க. அப்போ இந்த இடத்த பற்றியெல்லாம் சொல்லி செம்மையாக இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, இந்த ஊரை பற்றி கொடைக்கானல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும், இதை சாப்பிட்டா நல்லது, அதை சாப்பிட்டா நல்லதுன்னு விஜய் சொல்லிகிட்ருக்காரு. அப்போ வந்து நம்ம காவேரி அம்மா சொல்கிறாங்க, இது எங்களோட சொந்த ஊரே இல்லாமல் போயிடும் போல் தம்பி அப்படின்றாங்க. அப்படியே கா நம்ம விஜய் வந்து மனசுக்கு நினைக்கிறாரு, கண்டிப்பாக இந்த வீட்டை வந்து இவங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அந்த இதுக்கு வந்து இறங்குறாரு. நம்ம விஜய் தான் அந்த வீட்டை மீட்டு கொடுப்பாரு. எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.